புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதியில் தற்போது மழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். நாகுடி, மேல்மங்கலம், பெருங்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் இளையராஜா நம்மோடு இணைகிறார். வணக்கம் இளையராஜா, தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பகுதியில் பரவலாக மழை பெய்து வருவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் ஸ்ரீதர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக மழை ஓய்ந்து வெயிலை வெயில் அடிக்க தொடங்கியது. இந்த நிலையில் நாகுடி, பெருங்காடு, மேல்மங்கலம், வெற்றிவேல் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்படுவதோடு ஏற்கனவே மழையை நம்பி சாகுபடி பணியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளும் இந்த மழை பேருதவியாக அமைந்துள்ளதால் அவர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.